Welcome to Tamil டப்பரு. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கிருஷ்ணனும் மூசா நபி ஒருத்தர் தான் அப்படின்றத பார்க்க போறோம். கிருஷ்ணனும் மூசா நபியும் இவருடைய பிறப்பு கதையில ஆச்சரியமான ஒற்றுமையில் இருக்கின்றன. கிருஷ்ணன் பிறந்தப்ப கம்சன் என்ற ராஜா அந்த குழந்தையை அழைத்து கொண்டு பயந்து ஆண் குழந்தைகள் எல்லாம் கொல்லப்படணும் அப்படின்னு உத்தரவு போடுறாரு. அதே மாதிரி மூசா நபி பிறந்த போது ஃபாரோன் அரசனும் ஆண் குழந்தையை கொல்லப்பட வேண்டும் அப்படின்ற ஆணை போடுறார். இருவரும் அந்த ஆபத்துல இருந்து தப்பிக்க கிருஷ்ணன் வந்து யமுனை நதி வழியாக பாதுகாப்பாக அனுப்பிடுகிறார். அதே போல மூசா நபி நைல் நதி வழியாக ஒரு பெட்டியில் வைக்கப்பட்டு பாதுகாப்பாக அனுப்பிடுகிறார். இருவரும் பிறந்த வீட்டில் வாழவில்லை. கிருஷ்ணன் தனது மாமா வீட்டில் வளர்ந்தார். மூசா ஃபாரோனின் அரண்மனையிலே வளர்த்தார். கம்சன் மக்களை துன்புறுத்தியது போலவே ஃபாரோனோ மக்களை அடக்கி ஆளக்கூடியவராக இருந்திருக்கிறார். கடைசியில மூசா நபி கடலை பிளந்து மக்களை மீட்ட சம்பவமும் மகாபாரதத்தில் வரக்கூடிய பெரிய திருப்புமுனை சம்பவங்களுக்கும் ஒரே போலி உணர்வு கிடைக்கிறது. இரண்டு கதைகளும் சொல்லும் செய்தி, அநீதி எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் இறைவன் காப்பாற்றுவார் என்பதுதான். இந்த விஷயம் மூலமா கிருஷ்ணனும் மூசாவும் ஒருத்தர் தான் அப்படின்றத இந்த பதிவு மூலமா உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கின்றேன். இது பற்றிய வீடியோக்கள் நம்மளுடைய தமிழ் தப்பு சேனலில் இருக்கிறது, பாருங்கள். நன்றி.